கொஞ்சம் பொரிச்ச கிழங்கு வந்தது உங்களுக்கு குடிச்சு பாரு.
எங்கட மண் சட்டியில விட்டு தான் குடிக்க போறோம்.
ம்.
தலங்க இளநியும் பப்பாசி பழமும் என வந்திருக்குது.
முருங்கையில போட்டுவிட்டு புளி பிணையமா மரக்கறி கூழ் என்ன சொல்றாரோ அதை யாருனாலும் நான் காய்ச்சி கொடுத்தாரு.
முருங்கையிலேயே சேர்த்து.
ஆனால் போட்டால் ருசியாக இருக்குமென்று இன்றைக்கு நாங்கள் போட்டு சமைப்போம். சமை
அனைத்துறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி. இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் இன்றைக்கு வித்தியாசமான ஒரு மரக்கறிகளை வச்சு செய்கிற ஒரு கூழ் தான் செய்ய போகிறோம். மாமி தான் செய்ய போகிறா. இதுவரைக்கும் நானுமே அந்த மரக்கறி கூழ் குடித்ததே இல்லை. இதுதான் முதல் தரம். பாப்போம் எப்படி செய்கிறேன். எனக்கும் வந்து இது புதுசு தான். மாமி என்னென்ன மரக்கறிகள் போட்டு எப்படி எப்படி அந்த கூழ் செய்கிறான்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் மரக்கறி கூழ், செலவு குறைஞ்ச மரக்கறி கூழ், வீட்டில் இருக்கிற சாமானோட சேர்த்து என்னென்ன கிழங்கும் பைத்தங்க என்ன வாங்கியிருந்தேன் நான்.
ம் ம் ம்
முருக்கங்க போடுறதோ தெரியாதான் நான் போட்டால் ருசியாக இருக்குமென்று இன்றைக்கு நாங்கள் போட்டு சமைப்போம்.
ஆ
சமைச்சு குடிச்சு பார்ப்போம். ஆனால் மரக்கறி கூழ் அநேகமான வயசு போனவைக்கு விருப்பமாக இருக்குது. இந்த வருத்தக்காரர் அவைகளுக்கெல்லாம் விருப்பமாக இருக்குது.
ம்
நான் உங்களை நெடுக கேட்குறேன், சமைப்போம் சமைப்போம் உங்களுக்கு விருப்பம் இல்லை.
<laughs> எங்களுக்கு ஓ
இன்றைக்கு சமைச்சு பார்ப்போம். இது பச்சை மிளகா உடனே போடுறோம். அது அந்த அந்த மிளகு சீரகங்கள் அரைச்சி போடுறது குறைவு.
ம்
அப்போ இது அந்த முழுசா போடுறது உரைப்பு தேவையான ஆட்கள் அகப்பியால் கடைஞ்சி போட்டு குடிப்பினம்.
ம்
இது வெள்ளச்சத்து அவிச்ச மிளகாய் நேரமாக கூழுக்கு போடுறது என்ன தெரியாது.
ம்
இதுக்கும் கிழங்கும் பொரிச்சு போட்டு கூழுக்க கடைசியாக போட்டுவிட்டு குடிக்கிறாரு.
கருப்பணி கூழ் மச்ச கூழ் குடிச்சிருக்கிறோம். இதை ஒரு நாளுமே குடிச்சதில்ல.
இந்த கருப்பணு கூழ் காய்ச்சின பானை தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன் வெளியில.
பானை.
இன்றைக்கு பானைக்குள்ள எல்லாம் மண் பானைக்குள்ள சமைப்போம்.
ஓகே.
சரி, வலிச்சிடுவோம்.
இனி மரக்கறிகளை வெட்டுவோம் என்ன?
மரக்கறியாக வெட்டுவோம். முருக்கங்காய் இன்றைக்கு போட்டு சமைப்போம், பார்ப்போம் நல்லா இருக்கும். முருக்கம் இல்லை போடுறது, முருக்கங்காய் போடுறது இல்லை, மலிவாக இருக்கு இன்றைக்கு.
சரியா. ஆ
முருக்கங்காய் கால் கிலோ இருநூறுரூவா.
ஆ
அப்போ சந்தை போன இடத்த வேண்டு கொண்டு வந்தேன். நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக மரக்கறி தான்.
ம்
அப்போ வேண்டு கொண்டு வந்தேன்னா இன்றைக்கு கொஞ்சத்தை போட்டு பார்ப்போம், முழுக்க போடாமல் கொஞ்சத்தை போட்டு பார்ப்போம். இப்போ வெக்க காலம் தானே, அப்போ மசுக்குட்டி காலம் முருங்கையில் எடுக்க இல்லாது.
ம் ஆ
அப்போ ஒரு வீட்டில் முருங்கை தரைச்சி விட்டவங்க எங்களோட பக்கத்தில்.
ஆ
அதில் த தழுத்து வந்த கொஞ்சம் நல்லதாக போச்சு.
ஆ
மசுக்குட்டி காலம் தப்பிலாம் சூடும் கூட பண்ணுறவன் முருங்கையில் சாப்பிட்றவைக்கு.
ஆனா பிரெக்னென்ட் ஆக்கள் எல்லாம் ஹீமோகுளோபின் எக்கச்சக்கமா இருக்கு முருங்கையில.
அப்புறம் நாக்களை சமைக்க சொல்கிறது என்ன. ம் முருங்கையில் வரைக்கி சுண்டலுக்கு வட்டி வட்டி தான் போடுறோம். அதை தூள் இதுக்கு இப்படியே போடலாம், அப்படியே போடலாம்.
ஆ ம் முருங்கையில வரைக்கும் சில பேர் அப்படியே தான் போடுறவ.
தூள் தூளாக சுண்டலுக்கு வட்டி போடுறது.
ஆ
ஏன்னா முருங்கமெல்லாம் தனியாக வறுக்கிற இல்லை தானே, ஏதாவது சேர்த்து வறுக்கிறாரு.
ம் எங்கடம்மா அந்த கடலை பருப்பு அதெல்லாம் போட்டு வறுப்பா முருங்கையில, நல்லா இருக்கு.
ஆ ஆ நான் மச்சம் இறால் போட்டு தான் செய்கிறாரு.
ம்
அதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது இதை வகை தனியாக வந்து வறுத்துருக்குறேன்.
அப்ப வெங்காயங்கள் ஒன்றும் தேவை இல்லையோ?
கூழுக்கு வெங்காயம் போடுறேன்,
ஆ
வெங்காயம் போடுறதில்ல. ஆனால் நாங்கள் தனியாக தானே சமைக்கிறது, மிளகு சீரகம் போடுறது குறைவு. இன்றைக்கு அதையும் போட்டு பார்ப்போம்.
ம் ஓகே சரி. இப்போ மாமி தண்ணியை கொதிக்க வைக்கிறா.
தண்ணி கொதிக்க அந்த பானை சூடுறான் கன நேரம் செல்லும்.
ஓ அதால நான்
தண்ணி கொதிச்சா எல்லா மரக்கறியும் வெந்துவிடும்.
ஆ நாங்கள் இப்போ தண்ணியை கொதிக்க வச்சுட்டு மரக்கறிகளை வெட்ட போகிறோம்.
அப்போ இந்த தண்ணியை மரக்கறியை வெட்டுவோமோ. நான் புளி எடுத்துற மறந்து போனேன், புளியை போய் எடுத்தான்.
ஓகே, நாங்கள் இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டோம். என்ன தண்ணி கொதிக்க வச்சுட்டு நான் பிலாக்குல என்ன பிலாக்குல பிலாக்கொட்டை வெட்டுறேன்.
ம் இதாக கொட்டேன்.
பிலாக்குள்ள குத்தி குத்தி அந்த இதை நான் வந்துட்டுது பிலாக்கொட்டை வெட்டுறேன்.
ம் ம்
மரக்கறிகளை டப்பன் வெட்டினா செய்யலாமா?
புளி கணக்கா போலாடா. ஏற்கனவே புளி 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 என்று உங்களுக்கு புளி தான் வேணும்.
கிணக்க போட்டாதான் நல்லா இருக்கும்.
ம் இந்த இந்த டிஷ்ஷுக்கு போடுவோங்க.
சக்தியை ஓட்டத்துக்கு போட்டார். அவருக்கு நாங்கள் இது செய்யற ஒன்றுமே தெரியாது.
சரியா? ஆனா நீங்க குளி குளிக்கல நீங்க என்ன அந்த நேரம் அது ம் அப்ப நீ ஜான் ஜான் குளிக்க ஒரு வேளை சரி எங்கிட்ட கேட்கல வந்துட்டு போட்டார் பக்கண்டு.
இல்ல அவர் அங்க வரைக்கும் நான் வேற உள்ளுக்கு வேலையானந்தானே கேட்கலையே. ம் அவர் ஓட்டத்துக்கு போய் அவரை பிடிக்குமோ இந்த கூழ்?
ம் அவருக்கு கூழென்றால் நல்ல விருப்பம்.
ம்
மரக்கறி கூழ் என்ன சொல்றாரோ அது யாருனாலும் நான் காய்ச்சி கொடுத்ததில்லை.
ஆனா கஞ்சிகள் எல்லாம் குடிப்பார் நல்ல விருப்பமா.
அதுதான் அது சைவம் சாப்பாடு சைவ கூழ் இஞ்சி ஒரு நாளும் காய்ச்சல.
ஆ நீங்க இந்த காய்ச்சலே ஒரு நாள்.
முருக்கமில்ல கணக்க மாதிரி கிடாக்கு.
ம்
அதுக்கு கூட மரக்கறி தான் தெரியும், முருக்கமில்ல தெரியும் மறைஞ்சு. ஆனால் முருக்கமில்ல இந்த சாப்பிடவில்லை வேணும்.
ம் கீரை வகைகள் எல்லாம் சாப்பிடுவோம்.
கீரையும் வாங்கி கணனா கன நாள் கீரையும் வாங்கி
நாங்க அந்த கோயில்ல தொடர்ந்து கொஞ்ச நாள் சாப்பிட்டதால அங்க கீரை செய்யறதுல தான் அப்படியே கீரையை விட்டார்.
ம் ம் மறந்தேன். ஏன்னா நான் வயல் வழி போனேன்டா எங்கட வயலுக்கு. அவங்க வெங்காயம் செய்ய பொடிஞ்சு கொண்டு வருவேன். வெங்காயம் குத்தாய கொடுத்தா காணிக்க.
இப்ப வெயில் காலம் மண்டத்தால இங்க இளநியும் பப்பாசி பழமும் நான் வந்திருக்குது. புறா வெட்டி குடிப்போமே.
ம்
இப்ப என்ன செய்ய போறீங்க?
இனி கடலை வறுக்க போகிறேன். கடலை வறுத்து தான் போடணும்.
ஆ ஆ
அப்போ வறுத்து போட்டு தண்ணியும் கொதிக்குது, மிளகறிகளையும் போடலாம்.
ஆ
கடலை வறுத்து தான் போடணும். சிலர் அவிச்சும் போடுவேன்.
ஆ
வறுத்து போட்டால் அவிச்சு வந்தாங்க அவிச்ச கடலையும் போடுறோம்.
அவிச்சும் போடுறவையோ?
மிளகறியை போடுவோமே.
ஓ தண்ணி கொதிச்சிட்டு தானே.
ம் தண்ணி நல்லா
கடலை அடுப்பை குறைச்சி விட்டீங்களாண்டா எல்லாட்டி எரிஞ்சு போடும்.
எரியுது.
இங்க எல்லாம் வெட்டிட்டோம்.
ம் ரைட்டா.
முருங்கையில பிலா கொட்டை பைத்தங்காய் மரவள்ளி கிழங்கு இது பச்சை மிளகா முருக்கங்க எல்லாம் ரெடி.
கிழங்கு பச்சை மிளகா இருக்காங்க. அதை பொரிச்சு போட்டு போடுறாங்க.
இனி எல்லாத்தையும் போடுவோம். கழுவிட்டு உண்டாய போடலாம் தானே?
உண்டா போடலாம், உண்டா போடலாம். சரி, எல்லா மிளகறியும்
போட போகிறோம்.
போட போகிறோம்.
எல்லாத்தையும் கழுவி நாங்கள் உண்டா எடுத்து வச்சோம்.
எல்லாம் கழுவி ஒண்டா எடுத்துட்டோம்.
மண்பானைக்கு செய்யறதும் ஒரு டேஸ்ட் தானே.
ம் இப்போ ஒருத்தர் மண்பானை பாவிக்கிறேன் இல்லை,
இப்போ எல்லாரும் யூடியூபுக்காக தான் பாவிக்கணும்.
பாவிக்கிறாரு.
இவ்வளோ கூழ் செய்கிறீங்க, குடிப்பி நம்ம எல்லாரும்
இது கொஞ்சம் தானே சின்ன பானைக்கு.
பார்ப்போம்.
இன்றைக்கு லீவு நாள் தானே,
ம்
பிரச்சனை இல்லை.
ஓகே, இவ்வளோ தான் மரக்கறி என்ன?
முருங்கமில்ல இவ்வளோ தான் மிளகறி முருக்கமில்ல பொறுத்து போடுவோமே. என்ன ஓ கரைஞ்சி விடுவோம்.
ஓ, முருக்கம்ல கடை டப்பண்டா வீர தானே.
ம் இது என்ன பிளான் பண்ண?
நீ கடலை குறைச்சி விட்டேன் நான் நான் அடுப்பு
கடலையும் போடத்தான் வேணும்.
ஏண்டா எரிஞ்சு போடும்.
கடலை உல வைக்க கடலை வறுத்துருக்க வேணும். நாங்கள் மறந்து போகணும். உங்களுக்கு மறதி தான் கூட இப்போ வேணும்.
நான் இந்த கூழப்படி இருக்குமென்னு பார்க்கத்தான் ஆர்வமா இருக்கிறேன்.
ம்
சில வேளை எனக்கு மற்ற கூழ் பிடிக்காமலும் போகலாம் இதை குடிச்சு.
மரக்கறி போட்டுவிட்டா அடிக்கடி துறக்கப்படாது, கண்டிப்போம் பண்ணுறத.
ஆ ஆ கண்டிக்கு போவோம்.
இந்த கடலை போடுறதுக்கு ஆத்துறாக்கிறேன்.
ஆ கடலைய போடுறோம்.
கடலையும் போட்டுட்டேன், அவிய விடுவோம். சரி, கடலையும் போட்டாச்சு.
இனி அவியட்டுமே.
இது நல்லா கரைஞ்ச வாட்டில் அவியாட்டு நாங்கள் மாவை கரை
ஆ தண்ணி விட்டு இது என்னம்மா அடுத்த நீங்க?
கரை. இது அவிச்சமா வெள்ளமா கோதம்பமா அவிச்சது
ஆ ஆ அவிச்ச மாவை தண்ணி விட்டு கரைக்க போறீங்க.
கரைக்கிறதா.
கரைச்சிட்டு தான் போடுறதோ?
ஓ கரைச்சி போடும். இது அப்படியே போட்டா களி களியாக போடும், கட்டி கட்டியா.
ஆ இப்ப அவிச்சமா மட்டும்தான் போடுறது, அரிசி மா அதுகள் போடுறது.
அவிச்சமா அவிச்சமா மட்டும்தான் இல்லை, அரிசி மாவிலும் கரைக்கலாம் கூழ்.
ஆ
ஒடியல் மாவு இது மரக்கறி கூழ் தானே.
ஆ அப்ப நாங்க வெள்ளை மாவுல ஒடியல் மாவுலையும் கரைக்கலாம்.
ஓ ஒடியல் மாக்கு அதுகள் வேணும், ஊர் வேணும், அதுகள் வேணும், ஓடு வேணும்.
ம் சில பேர் இதுக்கும் போடுவினம் தானே.
என்னன்னு தெரியல,
சரி, கரைத்து விட்டு
கரைஞ்சி போச்சுது. இனி மரக்கறி அவிய விட வேணும்.
இனி என்ன மரக்கறி அவியவோ?
அது அவிய மட்டும் நாங்கள் பொரிப்போமே, பொரிக்க வேண்டியதை.
ஓ ஓகே. என்ன பொரிக்க போறீங்க?
இந்த கிழங்கன் செத்த மிளகாய், வெள்ளை செத்த மிளகாய் ஊற வச்சாது.
மரவள்ளிக்கிழங்கு உப்பு போட்டு ஊற வச்சிருக்கிறா. மரவள்ளிக்கிழங்கு மிளகாயும் பொரிக்க போறீங்க.
ம்
கூழுக்கு என்னத்துக்கு பொரிக்கிறது?
பொரிச்சு மரக்கறி குழுக்கு கட்டாமல் பொரிச்சு போடுவாங்க.
ஆ பொரிச்சு கூழுக்குள்ள போட்டு கலக்க வேணுமோ?
பொரியல் கட்டாயம் போடும். போடணும். கூழ இறக்கி போட்டு போட்டு கலக்கணும்.
இல்லாட்டி குடிக்கலையும் போட்டு சாப்பிடலாம்.
ஓ, அதுக்கு போட்டால் தான் வாசம்.
அப்படி தொட்டுக்கிறதுக்கு. ஆ, எனக்கு புதுமையா இருக்குது இதெல்லாம். இவ்வளோ நாளும் நான் இதுகள் தெரியாம இருந்திருக்கிறேன். நான் நினைச்சேன் எனக்கு இவ்வளோ நாளும் ஒரு சாப்பாடு தான் தெரியாது, இடியப்பம் குழைக்க தெரியாது. வீட்டையெல்லாம் இடியப்பம் குழைச்சு பிழைச்சது கணக்க தரம் புளிய முடியாம எரிஞ்சேன் நான். அது ஒரு டெக்னிக் இருக்கேன்.
ம் உப்பு போடல.
அது கடைசியாவோ இப்பயோ போடுறது?
மரக்கறி உப்பு போடணும்.
ஆ, அப்போ போட்டு விடுங்க.
மறந்து விடுவோம். இன்னும் கொஞ்சம் போடாட கொஞ்சம் போடுவோம்.
சரி, எண்ணெய் கொதிச்சுட்டுது. மரவள்ளிக்கிழங்கு பொரிக்கும். மரவள்ளிக்கிழங்கு என்ன செஞ்சாலும் வேறு லெவல் தானே.
ம்
பொரிச்சா நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட இந்த மிளகாய் தான் பொரிக்க போகிறோம். சரி, என்ன உருளை என்ன மரவள்ளிக்கிழங்கு பொரிஞ்சிட்டது.
ம்
காக்கா ஓடு.
வடிக்கட்டு.
ம், நீ வடிச்சிட்டு மிளகாயை போடுவோமே.
மிளகாய் போடுவோம்.
சரி, அடுத்தது என்ன செத்தல் இது?
செத்தை, வெள்ளை செத்தை.
வெள்ளை செத்தல்.
வெள்ளை செத்தை வந்து தூள் அடிச்சு அதுக்காக பறிச்சு வந்தாரு.
ஆ
தான் நல்லா இருக்கும் பொரியலுக்கு. அவிச்ச மிளகா கூழுக்கு பொரிச்சு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும்.
ம்
ஆனால் இது கொஞ்சம் உப்புல ஊறின மிளகா நல்லா இருக்கும் நான் கண்ட உண்மை.
ம் ஓகே, நீ இதையும் பொரிச்செடுப்போம்.
ம் மற்றது மிளகா சீரகம் போட நீங்கள் வர்றீங்களா? இல்லை, கொஞ்சம் மிளகா சீரகம்.
ஓ, மிளகு சீரகம் விருப்பம்னா நீங்க போடலாம்.
ம் அப்போ பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன் அதுக்கு.
ஓகே. ஆ, இதுவும் போட போறோம்.
இதையும் போட்டால் நல்ல அந்த உரப்பு தேவை.
அதால நாங்க மிளகு சீரகம் போடுவோம். ஓகே.
நான் செம்மி வாட்டுக்கு மிளகு சீரகங்கள் போட வேணும் கட்டாயம்.
ம்
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பின்ன நான்.
ம். சரி, இனி அடுத்த ஆட்டம் பார்ப்போமா?
ம் இதை பார்ப்போமே.
முருங்கையில போட போறீங்களோ? ஆ.
அவிஞ்சிட்டோங்க. நாங்கள் கொதிக்கிற கொதிக்க.
ம், கொதிக்க வேண்டாம்.
ம் கிழங்கு அவிஞ்சிட்டு. இங்கே கிழங்கு அவிஞ்சு கிழங்கு அவிஞ்சிட்டு இங்கே அவிஞ்சு போச்சு.
முருக்கங்காயல் அவியத்தானே? ம்,
பைத்தங்காயம் அவிஞ்சிட்டு.
முருக்கங்காய்
முருக்கங்காயம் அவிஞ்சிட்டு. முருக்கங்காய் அவிஞ்சிருக்கும். பிடாக்கு போட்டால் தான் அவிஞ்சிடும்.
ம், எல்லாம் அவிஞ்சிட்டு தான் நாங்கள் இப்போ முருங்கையிலேயே சேர்க்கிறோம்.
முருங்கையில போட்டுவிட்டு புளி பிணையவன் அடுத்த வேலை.
உப்பு அங்கே மிளகாய் எரியுது.
சரி, கணக்கு உப்பையும் போடுவோம். உப்பு காணாட்டி இப்போ இன்னும் விட்டு விட்டு கரைக்கலாம்.
ம் ம்
ம் குடிக்க விட்டு விட்டு குடிக்கலாம். முதல்ல பார்ப்போமே.
ம் மிளகாய் அங்கே ஓகே வந்துட்டேன்.
ம்
மிளகாய் ரக்கு
இப்போ மைனி மா கரைச்சி விடணும். மாவும் புளியும் விட்டா சரி.
விட்டா சரி.
இது சமைக்கிற இது சிம்பிள்.
சிம்பிள். இதுக்கு மரக்கறி வெட்டுறா மட்டும்தான்.
இது தண்ணி கொதிக்கிற மரக்கறி வெட்டுறான் தான் செய்யணும்.
ம்
மிளகா கொஞ்சம் பொதிக்காதாங்க கிழங்குதுல இதுல இது கிழங்கினா மாதிரி நான் கருத்து விட்டு சரி படிக்கட்டே. சரி, இதை கூழ் கேட்க போடுவோம்.
ம் ஆ கரைச்சி வச்ச மாவுக்கு புளிய கரைச்சி ஆ சரி.
புளிய விட்டு ரெண்டையும் சேர்த்து விடுவோம். ஆனால் இன்றைக்கு புளி கண்டா நீங்கள் புளிச்சாந்தா நீங்கள் புளி வேணுமெண்ட நீங்கள் கணக்க விடுங்க.
ஏன்னா தெரியும் நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி
நீங்கள்
அது நீங்க தான் கணக்கா விட வேணும்.
கணக்காத்தான் நான் விட வலிக்கிட்டேன். நான் புளி கண்டா பரவாயில்லைன்னு சொன்னது பாவம் பிள்ளை புளி விரும்பி குடிக்கும் போல டக்கண்டாமா கிடாந்தேன்.
ம்
சரி, ஓகே. ம்
இனிதான் அந்த கூழின் கலரே வருது.
ம் நாற்பத்தாறு வேற நல்லா இருக்கு.
ஓகே, நீ மூடி விடுறதோ?
கொஞ்சம் பிடிக்க வேக விடுறதுமா.
சரியா சரி, கூழ் ரெடி ஆயிட்டு என்ன
கூழ் ரெடி. இந்த மிளகா சீரகம் மண்டால மனம் கேட்க இல்லை. உள்ளி மிளகா சீரகம் கூடத்தான் போகிறோம்.
அதால போட போறா மாமி. சக்திக்கும் பிடிக்குமா?
இது மிளகும் சீரகம் நச்சீரகம் இதில் அடித்தாது.
ம்
ம்
உள்ளியும் மிளகு சீராம.
மிளகா சீரகம். சரி, கூழ் நல்லா தான் கணக்காக வந்துட்டு. சரி, இனி பொரிச்சதெல்லாம் இதுக்கு போடுவோம்.
ஆ நல்லா இருக்குமே எனக்கு.
இலங்குது என்ன இலங்குது மிளகா மிதா.
உண்மையா அந்த மீன் கூழ் வாசம் தான் மணக்குது. எங்கட மண் சட்டியில விட்டு தான் குடிக்க போறோம்.
ம்
ஏன்னா கூழுக்குள்ள எந்த கூழுக்கையும் பிடிச்சதே மரவள்ளி கிழங்கு தான்.
ஆமாம்.
அதைத்தான் எடுத்து எடுத்து நான் சாப்பிடுவேன்.
நாங்கள்
சரி, ஆ இதுல தான் குடிக்க போறோம்.
இந்த ம் இதில் தான் கூழ் குடிக்க போகிறோம் இன்றைக்கு.
பிலா இல்ல என்ன
ம்
பிலா இலையில இன்றைக்கு கூழ் குடிக்க போறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்களோட கூழ் தெரியுமோ தெரியாது.
ம் இது இது நல்ல இதால தான் கிள்ளுறோம்.
ஆ இதான் இருக்கிற
ஆ இதால கிள்ளுறையில் ம் மிளகாய்.
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. என்ன மீன் கூழ் மாதிரி தான் இருக்கு, ஒரு வித்தியாசம் இல்லை. அந்த மீன்கள் போடையில நாங்க அதுதான்.
ம் இது அநேகமாக எல்லாரும் குடிக்கலாம் தானே.
ம் ஓ நல்ல டேஸ்டா இருக்கு.
மீன் சாப்பிடாதவன் எல்லாரும் குடிக்கலாம். அந்த காய்ச்சல்காரர்
இப்போ உப்பு புளி எல்லாம் கரெக்டா இருக்குது.
ம்
நல்லா இருக்கு. மரவள்ளி கிழங்கோட சாப்பிட்டா தான் நல்லா.
நல்லா இருக்குது. நினைக்க முடிக்க காய்ச்சலாம்.
ம்
சந்தைக்கு போகணும், மீன் வாங்கணும், அதை வாங்கணும், இது வாங்கணுமென்றது இல்லை. வீட்டை இருக்கிற சாமானை போட்டு இது நினைக்க முடிக்க காய்ச்சலாம்.
முருங்கையில போடுறதுதான் இன்னும் வித்தியாசமா நல்லா.
ம் அநேகமாக முருங்கமில கடலை மரவள்ளிக்கிழங்கு அவ்வளோதான் முக்கியம்.
ம் ம் அம்மா
இந்த மாப்பைத்தங்க எல்லாம் வீட்டை இருக்குதான்.
வேற லெவல் சக்தி தான் கொடுத்து வைக்கல.
ம்
சுட சுட குடிக்க
விட்டு குடிக்க குழப்பி போட்டு குழப்பி போட்டு பக்கம் நீங்கள் பார்த்து குடிங்க.
இதுல குடிக்கிறதான் ஊத்துண்டுது.
இப்படி தான் பார்த்து குடிக்கலாம்.
ம் நான் பிடிக்கிறதுதான் புல போல.
ம்
சக்தி ஓட்டத்துக்கு போயிட்டார் யாழ்ப்பாணத்துக்கு.
கொஞ்சம் பொரிச்ச கிழங்கு வந்தது உங்களுக்கு குடிச்சு பாரு.
ம்
நல்ல வாசமாக இருக்கு. ரொம்ப ரொம்ப பொரிச்சு போட்டிருக்கணும்.
ம் சக்தி குடிச்சிருந்தா பேராட்டி இருப்பேன்.
ம் ஆளுக்கு தேனி சுட சுட இந்த இந்தா பொரிச்ச கிழங்கு அவிச்ச கிழங்கு
பிலாக்கொட்டை பிலாக்கொட்டை அந்த பொரிச்ச கிழங்கு எல்லாம் வேற லெவல்.
கீரை பிளாக்கா போடுறவ அதான் நான் போடாம விட்டுட்டேன்.
ம் அது நல்லா இருக்குமா?
ம் அதுவும் நல்லா இருக்கும். அநேகமாக கூழுக்கெல்லாம் போடலாம். நூடுல்ஸுக்கு போடுமா போல.
ம்
நான் முருங்கங்காண்டே தான் போட்டுக்கலாம்.
ஆ சைவ கூழ் தானே, எங்களை விருப்பமான மரக்கறிகளை போடலாமே. ஓகே, நாங்கள் இனி வடிவா குடிக்க போகிறோம். கதைச்ச வந்தா குடிக்க இயலாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க செய்து பாருங்க. இந்த முறையில செய்து பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க இப்படி வந்ததுன்னு.
ஆனால் கணக்கு மிளகா கிழங்கு பொரிச்சு போடணும்.
ஓ இங்க எனக்கு வேற இதுக்கலாம்.
ம் கிழங்கு மிளகாயும் பொரிச்சு போடணும், நல்லா இருக்கும்.
ம் ம் அடுத்த ஒரு வேற வேற லெவல் வீடியோல சந்திக்கிறோம். பாய் பாய் காட்டுங்க.
பாய்.